ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Queen bees habib. இன்றைக்கி நம்ம எங்கள் வீட்டில் எப்போவுமே ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய, மழை காலத்தில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி தான் இது. எங்கள் எல்லாருக்குமே சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது. காலையில் எழுந்திரிச்சாலே அடுக்கு தும்மலோட பிரச்சனை அதிகமாகவே இருக்கும். நாங்கள் மழை காலத்தில் வாரத்தில் 3 நாள் இதை எடுத்துக்கிடுவோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ரெகுலராகவே நாங்கள் இதை எடுத்துக்கிடுவோம். இதுக்கு கற்பூரவள்ளி இலை யூஸ் பண்ணிக்கிடலாம், துளசி இலை, இது ரெண்டுமே வந்து எங்களுடைய வீட்டிலையே நாங்கள் ஜாடியில் வச்சுருக்குறோம். வீட்டில் எப்போவுமே ஜாடியில் நம்ம கற்பூரவள்ளி இலை, துளசி இலை வளர்க்குறது ரொம்ப நல்லது. அடிக்கடி நம்மளுக்கு தேவைப்படும் போது இதை நம்ம மெனக்கெட்டு ஒவ்வொரு இதுலேயும் தேடி போகாமல் நம்ம வீட்டிலையே நம்ம இருந்துச்சாக்கும் நம்ம பறித்து நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து கற்பூரவள்ளி இலையில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. கெட்ட நீரை வெளியாக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. அதுக்கடுத்து துளசி இலையில் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. இப்போ ஒரு கிராம்பு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் உடச்ச மிளகு, 2-3 மிளகை உடச்சிக்கிட்டால் போதும், ரொம்ப நுணுக்கிற வேணாம். அதுக்கடுத்து பார்த்திங்கனாக்கும் பனங்கல்கண்டு. பனங்கல்கண்டு சளிக்கு நல்லதுன்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது வந்து பிள்ளைகளுக்கு டேஸ்ட்டுக்காகவும் நம்ம சேர்க்கணும், கண்டிப்பாக இதை சேர்த்துக்கிறணும். அதுக்கடுத்து ஒரு பாத்திரத்தில் 4 கோவலை தண்ணி ஊற்றியாச்சு. அதில் ஊம இலையை போட்டாச்சு. அதுக்கு அடுத்து துளசி இலையையும் நம்ம போட்டாச்சு. அதுக்கு அடுத்து கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம், மிளகு, பனங்கல்கண்டு எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அடுப்பை நம்ம சிம்மில் வச்சிட வேண்டியது தான். இப்போ சிம்மில் வச்ச பின்னாடி இது ஒரு 1/4 மணி நேரமாச்சும் நல்லா கொதிக்கும். இந்த 4 கோவலை தண்ணியும் 2 கோவலை தண்ணியாக வத்துற வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுறணும். இதை நம்ம கொதிக்க வச்சு அதில் உள்ள அந்த கஷாயத்தில் உள்ள அந்த இலைகளில் உள்ள அந்த சத்து ஃபுல்லாக, ஜீரகம், மிளகு எல்லாத்தில் உள்ள சத்து ஃபுல்லாக அதில் இறங்குற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். ஒரு 1/4 மணி நேரம் கொதிச்சாலே போதும். அது கொதிச்ச பின்னாடி இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. தலை தலைன்னு கொதிக்குது, எல்லா ரெங்குமே நல்லா இறங்கிருச்சு. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. ஃபில்ட்ரு பண்ண பின்னாடி இதோட கலர் ப்ரௌனிஷாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பனங்கல்கண்டு சேர்த்துக்கிறோம். இதில் கசக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஒரு மாதிரியான காரமும் இனிப்புமாக குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். தொண்டை கரகரப்பாக இருந்த சமயத்தில் இது குடிச்சோமாக்கும் இன்னுமே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.